அன்பான தேவதை தொலைக்காட்சிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? பேதைமை என்ற அதிகாரத்திலிருந்து 835வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். வள்ளுவர் காலத்திலே இந்த பிறப்புகளை எல்லாம் மறுபிறப்பெல்லாம் நம்பிக்கை உண்டு. குறிப்பாக பௌத்தர்களுக்கும் சமணர்களுக்கும் இந்த மறுபிறப்பிலே நம்பிக்கை உண்டு. இப்பொழுது இந்து மதம், அந்த காலத்துல சைவம் வைணவம் என்ற பிரிவுகள்லாம் இருக்கக்கூடிய அந்த மதங்களிலும் மறுபிறப்பிலே நம்பிக்கை உண்டு. பிறப்புன்னா 7 வகை பிறப்புன்னு சொல்லுவாங்க. ஒருவனுக்கு 7 வகை பிறப்பு இருக்குதுன்னா இந்த 7 பிறப்பிலுமே ஒரு பிறப்புல நல்லா படிச்சு நல்ல கருத்துக்களை உணர்ந்து பிறருக்கும் சொல்லி தானும் அதன் போல நடந்தால் அவன் 7 பிறப்புலையும் அந்த மிகப்பெரிய இன்பத்தை அடைவான், அல்லது பிறப்புகளை கூட ஒழிப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, ஒருவனுக்கு 7 பிறப்பு இருக்குதுப்பா, தப்பு செய்யறவன் நரகத்துக்கு போவான். இந்த 7 பிறப்புகளிலும் நரகத்துல போய் அடையக்கூடிய துன்பத்தை ஒருவன் ஒரு பிறப்பிலேயே எல்லா துன்பத்தையும் அடைவான். அவன் யாருன்னா அவன்தான் அறிவில்லாத பேதை. அறிவில்லாதவன் 7 பிறப்புகளிலும் நரகத்தில் சென்று அடையக்கூடிய துன்பத்தை தான் பெற்ற ஒரு பிறவிலேயே இந்த பிறவிலேயே அடைந்து விடுவான் அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். அப்ப என்ன பொருள்னால், பிறப்புல நம்பிக்கை வச்சிருந்தாங்க மறுபிறப்புல, ஆனா இருந்தாலும் சொல்லக்கூடிய கருத்து உயர்ந்தது. என்ன கருத்து உயர்ந்ததுன்னா, அறிவில்லாதவனுக்கு துன்பம் அதிகம்னு அர்த்தம். என்ன சொல்றாரு பாருங்க, ஒருமை செயலாற்றும் பேதை எழுமையும் தான் புக்கழுந்தும் அலறு. எழுமையும் 7 பிறப்புகளிலும், பிறப்புகள் வந்து ஒருவனுக்கு 7 பிறப்பு என்பது இந்த காலத்து நம்பிக்கை. எழுமையும் 7 பிறப்புகளிலும் தான் புக்கு தான் புகுந்து, 7 பிறப்புகளிலும் தான் புகுந்து அழுந்தும் அழுந்தி கிடப்பதற்குரிய அலறு நரகம். 7 பிறப்புகளிலும் ஒருவன் புகுந்து அழுந்தி கிடக்கக்கூடிய நரகம். 7 பிறப்புகளிலும் நரகத்துக்கு போய் அழுந்தி அங்குள்ள துன்பங்களை எல்லாம் பெறக்கூடிய ஒருவனுக்கு 7 பிறப்புகள் வச்சுக்கோங்க. தீயவனாக இருந்தா அந்த 7 பிறப்பிலையும் நரகத்துக்கு போவான். நரகத்துக்கு போய் அங்கே அழுந்தி துன்பப்படுவான். அழறு என்றால் நரகம். ஒருவன் 7 பிறப்புகளிலும் புகுந்து நரகத்திலே அழுந்தி கிடக்க வேண்டி வரும். சரி, ஆனா இந்த அறிவற்றவன் என்ன பண்றான்? ஒருமைக்கு செயலாற்றும். இந்த ஒரு பிறவியிலேயே அறியாமையில் இருக்கக்கூடிய ஒருவன், செயலாற்றம்னா அறியாமையை கடைபிடிப்பவன், அவன் அந்த பேதை அறிவற்றவன் எழுமையும் ஏழு பிறப்புகளிலும் புகுந்து அழுந்தக்கூடிய அந்த நரகத்தில் அழுந்தக்கூடிய கொடுமைகளை ஒரே பிறவியில் அடைந்து விடுவான்றார். ஏழு பிறவிகளிலும் நரகத்தில் சென்று அடையக்கூடிய துன்பங்களை எல்லாம் அறிவற்றவன் தான் பெற்ற ஒரு பிறவியிலேயே அடைந்து விடுவான்றான். அப்படின்னா அறியாமை என்பது எவ்வளவு பெரிய கொடூரமானது. நீ நரகத்துக்கு தாண்டா போவ, கொஞ்சம் கூட அறிவே கிடையாது, நீ நரகத்துக்கு தாண்டா போவன்னு திட்டுறான் இல்லையா? அப்ப அறிவற்றவன் ஒரு நரகத்துக்கு இல்ல, ஏழு நரகத்துக்கு அடையக்கூடிய துன்பங்களை எல்லாம் இந்த ஒரு நரகத்திலேயே அடைவான்றார் வள்ளுவர். ஒருமை செயலாற்றும், ஒரு பிறவியில் நீ அறிவற்றவனாக இருந்து செயல்பட்டால் எழுமையும் ஏழு பிறவிகளிலும் புகுந்து தான் புகுந்து அழுந்தும் அழுந்தக்கூடிய அழகு நரகம். ஒருவன் ஏழு பிறவிகளிலும் புகுந்து நரகத்தில் சென்று அழுந்தி பெறக்கூடிய துன்பங்களை எல்லாம் அறிவற்றவன் தன்னுடைய ஒரு பிறவியிலேயே அடைந்து விடுவான்றார். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? ஒருமை செயலாற்றும் பேதைமை எழுமையும் தாம் புக்கு அழுந்தும் அலறு. இது ஆங்கில எழுத்தை பார்ப்போமா? A fool can make in a single birth a hell into which he may enter and be submerged in all the seven births. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.